ஐயப்பா வாங்க, விரதம் பண்ணலாம். ஓகே, ஐயப்பனுக்கு பேச உப்பு தான் ஃபஸ்ட்டு வைக்கணும். பாருங்க. ஆமாம், இது கீரைங்க, தண்டு கீரை. 25 ரூபா. சரி கொடுத்து வாங்கினேன். ஐயப்பனுக்கு தான் வைக்கணும் இலையில அப்படிங்கிறத வாங்கி சமைச்சு வச்சுருக்கேன். தேங்காய் பூ, மிளகா, காஞ்ச மிளகா, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு சமைச்சிருக்கேன். இங்க பாருங்க, இது வாழைத்தண்டு. ஒரு தண்டு 50 ரூபா சொன்னாங்க. நான் 25 ரூபான்னு வாங்கினேன். வாங்கி கூட்டு பண்ணிட்டேன். ஆமாம், பாருங்க, ஐயப்பனுக்கு கூட்டு பாசிப்பருப்பு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். சாதம் நல்லா சூடாக வடிச்சேன். இந்த அரிசிங்க ஒரு கிலோ 80 ரூபா. சரி, ஐயப்பனுக்காண்டி தான் வாங்கிட்டேன். பாருங்க, வத்த குழம்பு. வெண்டைக்காலாம் இன்றைக்கி ரேட்டு ஏறி போயிடுச்சு. அதனால தான் போயிட்டு நானே மார்க்கெட்டில் போயிட்டு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்தேன் 30 ரூபாவுக்கு. வெண்டைக்காய் போட்டு வத்த குழம்பு வச்சேன். ஐயப்பன் எல்லாம் சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா திருப்தியாக இருக்குன்னு சொல்லி சரணம் சொல்லி சாப்பிட்டுட்டு திருப்தியாக இருக்குன்னு சொல்லியிருங்க ஐயப்பா. இன்னைக்கு எங்களால் முடிஞ்சது இதான், சிம்பிளாக செஞ்சுருக்கேன். பார்த்துட்டு எல்லாம் திருப்தியாக இருக்குன்னு சொல்லுங்க ஐயப்பா. எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க ஐயப்பா. சாமியே சரணம் ஐயப்பா. திருப்தியாக சாப்பிட்ணும். எங்கள் ஐயப்பன் நல்லா இருக்கணும் ஐயப்பா. நல்லா திருப்தியாக இருக்கா சாமி? நல்லா சாப்பிட்டு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வீடு நிறைஞ்சிருக்க.